ம்
ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஆர்எஸ்எஸ் வரலாறு படின்றாரு.
ம் ம்
இவர் இன்னொருத்தர் Arjun Sampath Tiruvannamalai-யை புனித நகரமாக்க. ஏண்டா உலகத்துக்கே தெரியும் திருவண்ணாமலை புனித நகரம்.
புனித நகரம் தான் அப்படின்னா புனிதமா மாத்துவாரா சொல்லு.
இது என்ன ஒரு புதுசா அந்த மாதிரி அங்க இறைச்சி கடைகள் எதுவும் இருக்கக்கூடாதா, மது அருந்தக்கூடிய எந்த ஒரு
ஓ ஆ ஓ குஜராத் மாடல் எடுத்துன்னு வரணும். குஜராத்ல காந்தி நகர்ல இருக்குல்ல, அந்த மாடல் எடுத்துட்டு வர்றதுக்கு பிளான் பண்றாரா? பிரச்சனை அது கிடையாது. ஆஹ் திருவண்ணாமலையில செவன்டி ஃபைவ் பர்சன்ட் மக்கள் வந்து தெலுங்குக்காரங்க குடியேறிட்டாங்க.
ஆ
ஸோ அதுக்கு இவரு நம்ம டெப்டி சிஎம் தெலுங்கானால இருக்கிறாருல, அவர் வந்து மாசத்துக்கு ரெண்டு தடவை பயணிச்சுட்டு போறாங்க. நிறைய ஜனங்க வந்து வந்து போறதுனால அங்க இருக்கிற நம்ம அண்ணாமலை இருக்கிறார்ல, அவர் பேரு வந்து அருணாச்சலேஸ்வரர் மாத்திட்டாங்க.
ஓ
இவங்க ஃபுல்லா வீடு வாங்கிட்டாங்க. ஸோ இப்போ அந்த டெப்டி சிஎம் அவர் பேர்னா நடி பவன் கல்யாண்.
பவன் கல்யாண்.
இப்போ அவங்க கூட ஜெயிச்சவங்களா இருக்காங்களா, அவங்க எல்லாரையும் அறுபடை வீடு விசிட் அடிச்சுட்டாரு. இப்போ த தமிழ்நாட்டை சுத்தி அவங்க அறுபடை வீடு விசிட் அடிச்சுட்டு இப்போ திருவண்ணாமலையில கூடாரம் போட்டிருக்காங்க.
ம்
இப்போ அதை அவங்க கையகப்படுத்துறதுக்கு பிளான் பண்றாங்க. அதுக்கு இந்த அர்ஜுன் சம்பத்து உண்டியலை தூக்கி குடி கொண்டு பிளான் பண்றாங்க. இன்னைக்கு வந்து அறநிலைத்துறையில சேகர் பாபு போன எல்லா கோயிலுமே சந்து பொந்து இண்டு இடுக்கு முட்டுல முட்டுல இருக்கிற எல்லா கோயிலுக்குமே இது பண்ணியாச்சு.
நிச்சயமா.
அதை என்ன சொல்லுவாங்க, ஆஹ் அது வீட்டுக்கு அது வந்து குடமுழுக்கு பண்ணி எல்லாருக்கும் சந்தோஷமா பண்ணி வச்சிருக்கிறாரு.
கிரகப்பிரவேசம், குடமுழுக்கு.
அதனால எல்லா கோயிலுக்கும் பண்ணதுனால இந்த கோயிலை எப்படி நமக்கு கொடுக்கறது? ஆனா கண்டிப்பா அடுத்த ஆட்சி வந்துச்சுன்னா திருவண்ணாமலையா தாரவாத்து கொடுத்துருவாங்க. அதாவது கர்ணன் தெரியல, அவர் எப்படி தர்மத்தை தாரவாத்து கொடுப்பாரு, அந்த மாதிரி அவர்னாச்சும் கொஞ்சம் யோசிச்சு கஷ்டப்பட்டு கொடுப்பாரு. இவங்க யோசிக்க மாட்டாங்க, டக்குன்னு எழுதி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி திருவண்ணாமலையா அவங்க கையகப்படுத்துறது பிளான் பண்றதா ஒரு செய்தி.